எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. வாங்க மகாபாரதத்தில் ஒரு புனைக்கதையை பார்ப்போம். பாண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, பாண்டவர்களில் ஒருத்தர் தான் சகாதேவன். சகாதேவன் வந்து பாண்டுவின் இரண்டாவது மனைவியான மாத்திரியின் மகன். இவருக்கு மட்டும் எப்படி முக்காலத்தை உணர்ற சக்தி கிடைச்சது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாண்டு இருக்காரு இல்லையா, அவர் எப்படியும் இறந்துருவாரு அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால வந்து தன்னுடைய 5 மகன்களையும் கூப்பிட்டு, நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை நீங்கள் சாப்பிட வேண்டும், அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து முக்காலத்தை உணர்ற சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து சில ஞானத்தையும் ஆற்றலையும் பெற்றிருக்கிறேன், அது எல்லாமே உங்களுக்கு அந்த உடலை சாப்பிடுவதன் மூலமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாண்டுவும் இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் 5 புதல்வர்களும் அவருடைய உடலை சாப்பிடுவதற்காக வைத்திருக்கிறார்கள். அப்போ அங்க வந்த கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன செய்யறீங்க நீங்க எல்லாம் அப்படின்னு. அப்போ சாப்பிட போறோம் உடலை அப்படின்னும் போது, யாராவது பிணத்தை உண்பார்களா, அப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இறுதி சடங்குக்கு பொருட்களை எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவனை மட்டும் பாதுகாப்புக்கு வச்சுட்டு போவாங்க. சகாதேவன் வந்து தந்தை என்ன சொன்னாரு, தன்னுடைய உடலை சாப்பிட சொன்னாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து ஏன் சாப்பிட விடாம கூட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு யோசிச்சு தந்தையுடைய சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த சுண்டு விரலை மட்டும் உடைச்சி சாப்பிட்டுருவாரு. அப்படி சாப்பிடும்போது முதல் கடியில இறந்த அதாவது ஆல்ரெடி நடந்த விஷயங்கள் வந்து அவருக்கு தெரிய வரும். இரண்டாவது கடியில வந்து நிகழ்காலத்துல என்ன நடக்குதோ அது தெரிய வரும். மூன்றாவது கடியில வந்து எதிர்காலத்துல நடக்கிற திறனை அவர் தெரிஞ்சுக்குவாரு. இப்படி தெரிஞ்சுக்கிட்டு அவர் அமைதியாயிடுவாரு. இந்த திறன் வந்து அவருக்கு வந்துருச்சுன்னு கூட அவருக்கு தெரியாது. அவர் அமைதியா உட்கார்ந்துருப்பாரு. அப்போ எல்லாருமே கட்டைகள் எடுத்துட்டு வருவாங்க அந்த பாண்டு இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து இறுதி சடங்கு பண்றதுக்காக. அப்படி பண்ணும்போது கட்டைகள் எடுத்துட்டு வரும்போது 5 பாண்டவர்கள் எடுத்துட்டு 4 பாண்டவர்கள் எடுத்துட்டு வருவாங்க. கூட வந்து கிருஷ்ணரும் ஒரு கட்டையை எடுத்துட்டு வருவாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து கட்டையை தூக்கி இருக்க மாட்டாரு, அது காத்துலதான் பறந்து வரும். இவங்க 5 பேருமே கட்டையை சுமந்துட்டு 4 பேருமே சுமந்துட்டு வருவாங்க. அதை பார்த்துட்டு சகாதேவன் வந்து போய் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. கட்டை வந்து மேல பறந்துட்டு தான் வரும், கிருஷ்ணர் கையில இருக்காது. வந்து போடும்போது எல்லாருமே களைப்புல போடுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணரும் களைப்புல போட்டுட்டு போற மாதிரி போவாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சகாதேவன் கேட்பாரு கிருஷ்ணர் கிட்ட, அவங்க 4 பேரும் கட்டையை வந்து தூக்கிட்டு வந்தாங்க, அதனால அவங்க களைப்பா இருக்கிறாங்க. ஆனா நீங்க தான் கட்டையை தூக்கிட்டே வரலையே, காற்றுல தானே பறந்து வந்தது, எப்படி நீங்க வந்து களைப்பா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கிருஷ்ணருக்கு உண்மை புரிஞ்சிருது, சகாதேவன் வந்து பாண்டுவின் உடலை சாப்பிட்டுட்டாருன்னு. அதனால வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு எல்லாத்தையும் உணர்ற திறன் இருந்தும் கூட நீ வந்து யாருக்கும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. இது வந்து தேவர்களுடைய ரகசியம், இதை நீ சொன்னா உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதனாலதான் எல்லா விஷயமும் அவருக்கு முன்னாடியே முன்கூட்டியே தெரிஞ்சும் அவரால் சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து போர் வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியும். போர்ல வந்து யார் கடைசியா ஜெயிப்பாங்கன்றதும் தெரியும். ஆனா யாரெல்லாம் இறப்பாங்கன்றது அவருக்கு தெரியாது. அதனாலதான் வந்து இவங்க சைட்ல இருந்தவங்க எல்லாருமே வந்து அவருக்கு தெரியவே தெரியாது இவங்கெல்லாம் இறப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு பந்தயம் வைக்க போறாங்க அப்படின்றது தெரியும், ஒரு ஆபத்து நடக்கும் தெரியும். ஆனா பாஞ்சாலி கிட்ட தான் கடைசியா அந்த ஆபத்து போய் சேரும் அப்படின்றது அவருக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ போர் முடியறதுக்கு முன்னாடி வந்து துரியோதனன் இருக்காரு இல்லையா, அவர் வந்து எனக்கு வந்து நீங்க ஜோதிடத்துக்கு வந்து புகழ் போனவர், அதனால வந்து எந்த தேதியில போர் வச்சா நான் ஜெயிப்பேன்னு உங்களுக்கு தெரியுமோ அந்த தேதியை குறிச்சுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. சகாதேவனும் அதை வந்து கேட்டு அதே மாதிரி அந்த தேதியில ஒரு போருக்கான தேதியை வந்து குறிச்சு கொடுப்பாரு துரியோதனன் ஜெயிக்கிற மாதிரி. அதுக்கு காரணம் கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்லுவாரு, நீங்க இந்த மாதிரி எழுதி கொடுத்தீங்கன்னா இந்த நாள்ல அவன் போர் பண்ணானா அவன் தானே ஜெயிப்பான், அப்படி ஜெயிக்கும் போது நீங்க தோத்துருவீங்களே அப்படின்னு சொல்லும் போது, இது வந்து என்னுடைய ஜோதிட சாஸ்திரம், இதுக்கு வந்து நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன், அதனாலதான் நான் வந்து என்னைக்கு வந்து துரியோதனனுக்கு நல்ல நாளோ அன்னைக்கு தான் போரை வந்து குறிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஜோதிடமும் முக்காலமும் தெரிகிற சக்தி இருந்தும் அதை வந்து எந்த இடத்துலயுமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி கிருஷ்ணர் பண்ணியிருப்பாரு. ஆனா ஒரே ஒரு விஷயம், இது எல்லாமே தெரிஞ்ச அவருக்கு கர்ணன் தான் வந்து தன்னுடைய அண்ணன் அப்படின்றது தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அதை வந்து அவர் கேட்பாரு, ஏன் வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சது ஆனா கர்ணன் வந்து என்னுடைய அண்ணன்னு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்லுவாரு, அது வந்து தேவ ரகசியம், தேவர்களுக்கு மட்டுமே உணரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து கர்ணன் வந்து சூரிய பகவானுடைய புத்திரன் தானே, அதனால வந்து தேவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால தேவர்கள் மட்டும்தான் உணர முடியும். இப்படி எல்லாமே உனக்கு தெரிஞ்சுட்டா அப்புறம் கடவுள்ல நாங்க எதுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாரு.